என்னுடைய ஒன்பது வயசு தங்கச்சி அண்ட் அவங்களுடைய நண்பர்கள் பத்து வயசு எட்டு வயசுல இருக்காங்க. அவங்க ஒவ்வொரு பிக் பாஸ் நடக்கைக்குள்ளேயும் அந்த நபர்களை பத்தி அவங்க சில பாடங்களை வந்து எடுத்துக்குவாங்க. இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் அவங்க எடுத்துக்கிட்ட ஒரு மிகப்பெரிய பாடம் என்னன்னா, நாங்க ஜாக்லினை போலயோ சௌந்தர்யாவை போலயோ இருக்கக்கூடாது, அப்படியான நபர்கள் எங்களுக்கு நண்பர்களாவோ கிடைக்கக்கூடாது அப்படின்னு. ஏன்னா ஜாக்லினும் அந்த சௌந்தர்யாவும் பண்றது ஒருத்தனை எப்படி அழிக்கலாம், ஒருத்தனை எப்படி உறவாடி கெடுக்கலாம், அப்படியான ஆட்டத்தை தான் பிக் பாஸ்ல வந்து பண்ணி கொண்டிருக்காங்க. நான் பிக் பாஸை பத்தி மட்டும் அவங்களுடைய ஆட்டத்தை பத்தி மட்டும் கதைக்கிறேன். ஸோ அப்படி இருக்கக்குள்ள அப்படியான எண்ணங்களோட ஒரு இருக்கின்ற நபர்கள் நம்மளோட வாழ்க்கையில தேவையில்லை அப்படி என்பது அந்த குழந்தைகள் எடுத்த ஒரு முடிவு ஒண்ணு. இந்த பிக் பாஸ் ஐ தமிழ்ல இந்த திங்கட்கிழமை Sachana அவர்களுக்கு நடந்தது, போன திங்கள் சாச்சனாக்கு நடந்தது மிகப்பெரிய ஒரு கொடூரம். அந்த கொடூரத்தை செய்தது வந்து ஜாக்லின். அந்த ஆறு ஜாம் பாட்டில்ல நாலு ஜாம் பாட்டில் வேணுமெனுமினே அந்த இருபது வயது பெண்ணை மீது பழிய சுமத்தணும் என்பதற்காக ஜாக்லின் திட்டம் போட்டு பண்ண ஒரு விடயம். ஜாக்லின் எப்படிப்பட்ட ஒரு நபர் அப்படி என்பதை முத்துக்குமரன் அவர்களுக்கு அவங்க எழுதின அந்த மொட்டக்கடதாசி விடயத்திலேயே இப்படி ஒரு மனித பிறவியால இருக்க முடியுமா, இப்படி வந்து ஒரு கெட்ட செயலை பண்ணி போட்டு அந்த நபரோட முத்துவோட ஒரு முகத்தை பார்த்து பேச முடியுமான்னுக்குள்ள அஞ்சு நாள் பேசாம இருந்து போட்டு எங்க விஜய் சேதுபதி அவர்கள் போட்டு கொடுத்துருவாரோ குறும்படம் போட்டுருவாரோன்னு போட்டு அந்த அம்மா போய் சொல்லுது. அப்படி தீ எண்ணத்தோட கேவலமா ஒரு பொய்யா நடிக்கின்ற நபர் தான் ஜாக்லின் அவர்கள் இந்த பிக் பாஸ் ஐ தமிழ் ஷோவில். சரியா? சரி, அப்படி இருக்கக்குள்ள சரியா அடுத்த ஒரு கொடூரம் வந்து அவங்க பண்ணது என்னன்னா, சாச்சனாக்கு அந்த பிள்ளை அழுகுது, நான் எடுக்கல அப்படின்னு சொல்லுது. அப்படி இருந்தும் ஒருக்கா கூட வாயை திறந்து நான் தான் எடுத்தேன் அப்படின்னு சொல்லல. எப்படி ஜாக்லின் உங்களால மனசு வருது? ஒரு நாளைக்கு ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சத்துக்கு கிட்ட சம்பளம் அப்படின்னு தகவல் வருது. கண்டிப்பா பாலாஜி முருகதாஸ் அவர்கள் சீசன் ஃபோர் போய்க்குள்ள அவருக்கே ஒரு நாளைக்கு எழுபத்தி ஆயிரம் சம்பளம்னா உங்களுக்கு வந்து ஒரு லட்சம் ஒன்றரை லட்சத்துக்கு மேலதான். அப்ப அப்படி சம்பளம் நீங்க வாங்குவதற்காக ஒரு இருபது வயசு பொண்ணு இனிமேல் தான் அந்த பிள்ளை வாழ்க்கையை ஆரம்பி ஆரம்பிக்க இருக்கு. அந்த பொண்ணு மேல ஒரு பழிய போடுறீங்க. அந்த பொண்ணு அழைக்குள்ள கூட நீங்க ஒரு பொண்ணா இருந்துகிட்டு உங்களால அந்த உண்மையா சொல்ல முடியாம இருக்கே, எப்படி ஜாக்லின் ஏன் இந்த இந்த இப்படி ஒரு விடயம் உங்களுக்கு? சரியா? இது ஒரு பக்கம் இருக்கு. இன்னொன்னு சௌந்தர்யா, அந்த அம்மாக்கு தெரியல மக்கள் என்ன மண்டையில மூளை இல்லாம இருக்காங்களான்னு தெரியல. ஒரு எட்டு லட்சம் பத்து லட்சத்தை பிஆர் டீமுக்கு கொடுத்து போட்டு போய் ஐயோ ஒண்ணுமே பண்ணாம தகுதியே இல்லாம நல்ல மனசு இல்ல, நல்ல குணம் இல்ல, பண் விதிமுறை பண்றது திமிரா இருக்கிறது, அடுத்தவங்களை மதிக்கிறல்ல, இப்படிப்பட்ட ஒரு நபரை வெளியில காசு வாங்குற டீம் ஆஹா ஓஹோ அப்படின்னு சொன்னா நாங்க என்ன முட்டாள்களா, ஆஹா ஓஹோன்னு நாங்களும் சேர்ந்து கூவுறதுக்கு? ஆ அப்ப அந்த நபர் அந்த இருபது வயசு பொண்ணு மீது இருந்த வன்மத்தை ஓ இவதான் எடுத்திருப்பா, Sachana எடுத்திருப்பா அப்படின்னு போட்டு வீட்டுக்குள்ள இருக்க நபர்கள்ட்ட அந்த திங்கட்கிழமை நைட்டு சொல்லி கொண்டிருந்தாங்க. அந்த பிள்ளைய அழுகிற பிள்ளைய இன்னும் அழ வச்சாங்க. அந்த பிள்ளைக்கு Sachana அவர்களுக்கு கேட்டு என்ன நான் எடுத்தேன்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்ல, ஆமா நீ தான் எடுத்திருப்பா அப்படின்னு இந்த ஒரு இந்த ஒரு வய வயதுல மூத்த நபர், ஒரு எட்டு பத்து வயசு மூப்பா இருக்கும் சாச்சனா விட. அந்த நபர் ஒரு பக்குவமே இல்லாம அந்த பிள்ளையை திரும்ப அழ வச்சுது. அடுத்தது மாஞ்சரி அவர்கள். இந்த கேப்டன் பதவிக்கே தகுதி இல்லாத ஒரு நபர் வந்து மாஞ்சரி அவர்கள். அப்ப வயதுல மூத்த இந்த நபர்கள் அந்த பிள்ளை மீது இருக்கிற வன்மத்துல சாச்சனா மீது பழிய போடணும் என்பதற்காகவே ஜாக்லின் நடத்திய ஒரு கேவலமான நாடகம் அந்த ஜாம் திருடு நாடகம். இன்னும் சாச்சனாவை அள வைக்கிறதுக்காக சௌந்தர்யா போட்ட கேவலமான செயல் எல்லாரிடமே அதை பரப்பினது. அடுத்தது மாஞ்சரி தலை வால் தெரியாம சாச்சனா மீது போட்ட பழி. இந்த விடயம் மக்கள் செல்வன் எடுத்து பேசணும், வச்சு செய்யணும் என்பது ஒட்டுமொத்த நல்ல மக்களோட குரலாக இருந்தது. அதை மக்கள் செல்வன் எடுத்து பேசினதுக்கு மிக்க நன்றி. கண்டிப்பா இன்று சாச்சனா அவர்களோட உண்மை வெளியில வரும் அப்படின்னு, அதாவது இந்த போலி ஜாக்லின் சாச்சனா செய்த துரோகம் வெளியில வரும் அப்படின்னு நாங்க நம்புறோம். சரிங்களா? சோ ஓகே மக்களே, நீங்க இந்த கேவலமான செயல் ஜாக்லின் பண்ணது, சௌந்தர்யா பண்ணது, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது கொமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. என்ன பொறுத்த வரைக்கும் இப்படியான நபர்கள், இந்த இப்படியான செயல்கள், இப்படியான ஒரு ஆட்டத்தை ஒருத்தனை அழிச்சுதான் மேல போகணும் அப்படின்னு இருக்கின்ற ஒரு செயல்கள், காசை வச்சு போட்டு தகுதியே இல்லாத நபர்களை ப்ரொமோட் பண்ணணும் வே- வேலைகள், இதெல்லாம் நாட்டுக்கு உதவாது, வீட்டுக்கு உதவாது. நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.